Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க. அதில் இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி குழம்பு செஞ்சுருக்கோம். தக்காளி குழம்பு ஈஸியாக சட்டுன்னு குக்கரில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு தக்காளி ஒரு 5லேருந்து 6 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா தான் தக்காளி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் எல்லாமே நான் முந்திரி பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம என்னென்ன வச்சு மிக்சியில் ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய்னா ஒரு 2லேருந்து 3 சில்லு அளவுக்கு, 3 சில்லு அல்லது 4 சில்லு போட்டுக்கிட்டால் போதும். ரொம்ப போட்டோம்னா நல்லா இருக்காது. அதோட சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டுக்கணும். போட்டு நான் அதோட முந்திரி பருப்பும் போட்டு நம்ம அரைக்கணும். நான் முந்திரி பருப்பு போட மறந்துட்டு கடைசி தக்காளி சேர்த்துட்டு தான் போட்டேன். முந்திரி பருப்பும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்து அரைச்சிக்கணும். 5-6 தக்காளி எடுத்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் 6 தக்காளி பழம் எடுத்தேன். சின்ன சின்ன தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்து அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிட்டு இந்த அரைச்ச விழுதை தூக்கி அதில் கொட்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ஈஸி தான். கொட்டி நல்லா வதக்கிட்டு அதோட பச்சை ஸ்மெல், ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள், மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ ஏதோ ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கடலை மாவு 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இதில் வந்து கொஞ்சம் புளி வந்து ஒரு சின்ன துண்டு புளி கரைச்சி சேர்த்துருக்கேன். அது வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். புளியும் கரைச்சி சேர்த்துட்டு நல்லா இது கொதித்து அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் தூவி நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம தக்காளி வெங்காயம் கட் பண்ணுறது டைம் மட்டும்தான். அதே மாதிரி தேங்காய், சோம்பு, சீரகம், முந்திரி பருப்பு எல்லாம் வச்சு நம்ம அரைக்கிற அந்த நேரம் மட்டும்தான். இதெல்லாம் அரைச்சி வச்சிட்டோம்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். குக்கரில் விசில் வச்சு விட்டுட்டு இறக்கிட்டு நம்ம நல்லா